விசைத்தறி சேலைகளை kanchipuram கைத்தறி பட்டு சேலைகள் அப்படின்னு சொல்லி விற்பனை செய்யற மோசடியை தடுக்கணும் அப்படின்னு கைத்தறி உரிமையாளர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. பட்டுக்கு பெயர் பெற்ற kanchipuramத்துல ஏராளமான பட்டு சேலை உற்பத்தி சங்கங்கள் இருக்கு. இங்க தயாரிக்கப்படுற பட்டு சேலைகள் இந்தியா மட்டும் இல்லாம உலகம் எங்குமே பயணிச்சு kanchipuramத்துக்கு பெருமை சேர்க்குது. இந்த நிலையில விசைத்தறியில தயாரான பட்டு சேலைகளை கைத்தறியில தயாரான சேலைகள் அப்படின்னு சொல்லி விற்பனை செய்யற மோசடி தொடர்ச்சியா அரங்கேறிட்டு இருக்கு. இந்த மோசடினால கைத்தறி உற்பத்தியாளர்களுக்கு மட்டுமல்ல, அந்த பட்டு சேலைகளை வாங்குற வாடிக்கையாளர்களுக்கும் பெரிய இழப்பு ஏற்படுது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. kanchipuramத்துல இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்கள் கூட இந்த விசைத்தறி சேலைகளை கைத்தறி சேலைகள் அப்படின்னு சொல்லி கூவி கூவி விற்பனை செய்யறனால தங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இருக்கதா குமுறாங்க கைத்தறி உற்பத்தியாளர்கள். இது எல்லாத்தையுமே கண்காணிப்பதற்காக அமைக்கப்பட்ட குழு செயலற்று இருக்கிறதாகவும் அவங்க குற்றம் சொல்லியிருக்காங்க. இதனை அடுத்து மாவட்ட ஆட்சியரை சந்திச்ச கைத்தறி பட்டு சேலை உற்பத்தியாளர்கள் இந்த மோசடியை தடுக்கணும் அப்படின்னு மனு கொடுத்திருக்காங்க. எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டி விளம்பரம் தேடுகின்ற அரசு எங்கள் பிரச்சனையை கண்டு கொள்ளணும் அப்படின்னு கைத்தறி உற்பத்தியாளர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்காங்க.